ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா திமுக கூடாரத்தில் தாய் கழகத்தில் வந்து இணைந்தார் அப்படின்றது தான் பேசுபொருளாக மிக பெரும் பரபரப்பாக இருக்கிறது. இது ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவறது ஒன்றும் பெரிய விடயம் இல்லை. பொதுவாக இந்த மாதிரி விடயத்தை நான் முக்கியத்துவம் கொடுத்து பேசுறதே இல்லை. இவங்க எல்லாமே வந்துட்டு எந்த மரம் நல்லா பசுமையாக இருக்குதோ அங்கே போய் நிழலில் இருந்துக்கிட்டு வாழலான்றக்கூடிய ஆட்கள் இவங்க. கொள்கையும் இல்லை, ஒரு கோட்பாடு இல்லை அப்படின்றது என்னுடைய நிலைப்பாடு. கருத்து வேறுபாடு தான் எங்களுக்கு இருக்குது அப்படின்னா எந்த விதத்தில் கருத்து வேறுபாடு என்பதை சொல்லிட்டு செய்யணும். இவருக்கு வந்து அதிமுகவில் 2001 சட்டமன்ற உறுப்பினராக வந்தார், முக்கியமான பொறுப்பில் இருந்தார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், மந்திரியாக இருந்தார், செல்வாக்காக தான் இருந்துட்டு இருந்தார் அதிமுகவில். சமீப காலமாக அதிமுகவோடு அவருக்கு ஒரு முரண்பாடு, தலைமையோடு எடப்பாடி அரசு, எடப்பாடி கிட்ட ஒரு தலைமையிட்ட ஒரு முரண்பாடு. காரணம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியாக இருந்தது அப்படின்றத தான் அவர் சொல்ல வர்றாரு. இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இந்த மோடி அரசு, அதனால வந்து நாங்கள் அவங்க வெறுக்கிறோம். குறிப்பாக சிறுபான்மையினர் மக்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். இந்த நிலையில எப்படி இவர் வைக்கிறார், இதை தான் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கிறார். சமீபத்தில் வந்து ஜூனியர் விகடன் நாளேட்டுக்கு கொடுத்த பேட்டியில கூட அந்த வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருப்பார், பாஜக ஒருபோதும் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது. அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துது. அவங்க கூட்டணின்ற நிலைப்பாட்டில் இருக்கும்போது இவர் இப்படி ஒரு பேட்டி கொடுத்தது வந்து கட்சிக்குள்ளேயே பிளவு, கிட்டத்தட்ட அவர் பிரிஞ்சு போறதுக்கான சூழ்நிலை அப்பவே வந்துச்சு. நான் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அன்வர் ராஜா என்கிற ஒரு நபர், தனிநபர் அந்த பக்கம் திமுகவுக்கு வந்துட்டார்னா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் வாக்கும் அப்படியே திமுகவுக்கு வந்துடும். ராம்நாத் அவர் இருக்கிற அந்த பகுதியிலிருந்து இல்லை ஒட்டுமொத்தமாக அவர் வந்து இந்த சிறுபான்மையினர் சமூகம் புறக்கணிச்சார் அதிமுகவை அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டில் அவர் இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு ஊடகங்கள் கூட மிக மூத்த அரசியல் விமர்சகர்களாக இருக்கக்கூடிய நான் மதிக்கக்கூடிய பத்திரிகை ஆசிரியர்கள் கூட வந்து பேசும்போது கூட வந்து அன்வர் ராஜாவை அடுத்து அடுத்து அதிமுகவிலிருந்து நிறைய பேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு ஒரு வாய்க்கால் அமைத்து கொடுக்கிறார்கள். உள்ளபடியே பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் நீண்ட நெடிய காலமாக திமுகவினுடைய ஒரு ஸ்லீப்பர் செல்லு தான் இந்த மாதிரியான விமர்சகர்கள் சொல்லக்கூடியவர்கள் எல்லாருமே. ஒரு பகுதி, ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம். என்னன்னா இதை ஒட்டி ஒட்டுமொத்தமாக அதிமுக கூட அதிருப்தி வெளியே வந்துருவாங்க, எல்லாமே திமுகவை நோக்கி தாய் கழகத்தை நோக்கி வந்துருவார்கள். இப்போ என்ன கட்டமைக்க வராங்கன்னா சிறுபான்மையினருக்கு வந்து அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்தது உடன்பாடு இல்லை, அதனால் திமுகவை நோக்கி வருகிறார்கள். வாக்கு முழுக்க இப்படி திரும்ப போகிறது, இன்னும் நிறைய பேர் வரப்போகிறார்கள், இப்படி ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்துகிறார்கள்.
மனசாட்சி உள்ள இஸ்லாமிய சகோதரர் ஒவ்வொருத்தரும் வந்து நினைத்து பார்க்க வேண்டிய வரலாற்று பக்கங்கள் நிறைய இருக்கிறது. இப்போ திமுக என்ன அவ்வளவு யோக்கியமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது உங்களுக்கு. பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு கட்சியை முதுகுல தூக்கி தோலில் சுமந்துக்கிட்டு வந்ததே தமிழ்நாட்டுக்குள்ள திமுக தான் அப்படின்னா இது எத்தனை பேருக்கு தெரியும்? அன்னைக்கு இவர்கள் எல்லோரும் என்ன செய்துக்கிட்டு இருந்தாங்க, என்ன பேசிட்டு இருந்தாங்க? தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதகத்தை கொண்டு வந்து இருக்கிறது திமுக. என்ன யாராவது விமர்சனம் பண்ணாங்களா? தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரம் நடந்து குண்டு வெடிப்புலாம் நடந்தது. அதுக்கு முன்பாக அந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டில் நடந்ததில்லை, இது திட்டமிட்டு செய்யப்பட்டது அப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு பெரிய இரு சமூகத்துக்குள்ளாக போட்டி வளர்ந்து வளர்ந்து கடைசியாக இன்ன வரைக்கும் அதனுடைய எச்சங்கள் அப்படியே இருக்குது. அதற்கு முத்தாப்பா இருந்த அந்த காலகட்டம் எதுன்னா karunanidhi அப்போ இங்கே முதலமைச்சராக இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்த காலகட்டம் அது. இப்போ இதுக்கு இஸ்லாமிய சமூக சகோதரர் என்ன சொல்ல போகும்? நாங்கள் வந்தால் இஸ்லாமிய சமூகத்தை விடுதலை செய்வோம்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அதுக்கு எதிராகவே இருந்திருக்கிற இந்த திமுக Stalin அரசுக்கு என்ன செய்ய போகுது? இது எப்படி, இதெல்லாம் எப்படி பார்க்குறாங்க அந்த நடுநிலையாளர்கள்? சரி, அப்படி இவங்க பாதையிலே வருவோம். திமுக அவ்வளவு என்ன புனிதமான கட்சி, யோக்கியமான கட்சியா? சுதந்திரத்துக்கு பிறகு சுதந்திரம் பிரிந்த போது இந்து முஸ்லீம் கலவரன்றதை நீங்கள் படிச்சிருக்கவங்க நிறைய தெரியுது. மிட் நைட் ஃப்ரீடம், நள்ளிரவு சுதந்திரம்னு ஒரு புத்தகத்தில் படிக்கும் போதும் சரி, எல்கே அத்வானி எழுதின என் தேசம் என் வாழ்க்கைன்ற அந்த புத்தகம் பெரிய புத்தகம். அதெல்லாம் அதை படிக்கிறப்ப பார்த்தா அவர் வெளிப்படையாகவே எழுதியிருப்பாங்க. ரெண்டு பக்கமும் பின்ன குவியல்கள் அப்படியே குவிஞ்சி இருந்தது உங்களுக்கு. இஸ்லாமிய மக்கள் எல்லாம் கொடூரமாக ரத்த ஆறு ஓடிதுன்னு எங்கே பார்த்தாலும் பிணக்காடாக இருந்தது. அந்த எல்லையில் பாகிஸ்தான் எல்லை பிரிப்பு, அந்த சம்பவம் நாடு பிரியுது. அங்கிருந்து இங்கே வந்த அந்த முஸ்லீம் பக்கத்தில் பெருமக்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுபோல் இந்துக்கள் அந்த பக்கத்தில் படுகொலை செய்யப்பட்டதெல்லாம் நடந்தது. ரத்தக்காடாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் மத கலவரம் ஆண்டது அதிகப்படியாக பெரிய ஒரு கலவரமாக பார்க்கப்பட்டது. 47க்கு பிறகு 2002 குஜராத்தில் மோடி முதலமைச்சராக இருக்கும்போது, அமித்ஷா அப்போது அங்கே அந்த உள்துறை அமைச்சராக இருக்கும்போது நடந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான மிக பெரும் ஒரு கலவரம், கொடூரமான கலவரம். 2000க்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். கூட்டு பாலியல் வன்கொடுமைகள்லாம் நிகழ்த்தப்பட்டது. அது வரலாற்றில் இன்றைக்கும் இரத்தக்கரை படிந்த ஒரு பகுதியாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் அந்த கலவரத்தை பற்றி இங்கே முதலமைச்சராக இருந்த மு. karunanidhi யிடம் கேட்டபோது அது ஒரு உள்நாட்டு விவகாரம், அதில் தலையிட விரும்பவில்லை, கருத்து சொல்றதுக்கு அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னே சொன்னவர். உலகத்தில் நடக்கக்கூடிய பல விடயங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திமுகவில் மணிப்பூரில் நடக்கிறதுக்கு இங்கே எகிரி எகிரி குதிச்சுட்டு இருக்கிறாங்க. மணிப்பூர் கலவரம் பாஜக கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திமுகவில் பெண்கள் அமைப்பு இன்னும் நிறைய பேர் எல்லாருமே ரோட்டில் வந்து போராடுறதுல நீங்கள் பார்த்துருப்பீங்க. எகிரி எகிரி குச்சிருந்தாங்க. உயரம் பத்தலைன்ற முற்போக்காளர்கள்லாம் சேரை போட்டு ஏறி நின்று பேசினா இதெல்லாம் நடந்தது. இவர்கள் எல்லோரும் அந்த காலகட்டத்தில் மூடிக்கிட்டு ஐம்பத்தையும் மூடிக்கிட்டு பக்கான்ட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கூட பேசவில்லை. ஏன்னா karunanidhi இங்கே எதிர்க்கவில்லை.
2000க்கு மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை வந்து கொடூரமாக வெட்டி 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 கொலை பண்ணிட்டே இருக்கிறாங்க. கூட்டு பாலியல் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு மனிதாபிமான அரசியல் இந்தியாவுக்கு மதசார்பற்ற நாடுன்னு சொல்லிக்கிறவங்க, மதசார்பற்ற அரசியல்னு சொல்லிக்கிற ஒவ்வொருத்தரும் எதிர்க்கக்கூடிய ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. ஆனால் என்ன செய்தாங்கன்னா, கருத்து சொல்றதுக்கு இதில் ஒன்றும் இல்லை, இதை கடந்து போங்க அப்படின்னு சொன்னவர் karunanidhi. அந்த மட்டும் இல்லை, அந்த காலகட்டத்தில் அங்கே வந்து பேரணி, ஒரு அமைதி பேரணி அப்படின்ற மாதிரிலாம் மோடி ஒரு பெரிய வேலையெல்லாம் வித்தையெல்லாம் செய்யும்போது அந்த நேரத்தில் வந்துட்டு பழனி மாணிக்கம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறான்னு நினைக்கிறேன், அவரை தான் அனுப்பி அங்கே அதில் கலந்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணவர் karunanidhi. வைகோ அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மோடியினுடைய பேச்சை மொழிபெயர்த்ததாலலாம் பேசப்பட்டது. அது ஒன்றுமே இல்லை, அதுக்கு இந்த கலவரத்துக்கு ஒன்றும் இல்லை. அதாவது இவர்களுக்கு வேண்டப்பட்டால் தூசுவை வந்து சின்ன தூசியை கூட பெருசாக்கி பெருமாளாக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறது திமுகவினுடைய வித்தை. இவங்களுக்கு வேண்டும் அப்படின்னாக்கா அது ஒரு புனிதமானது, அதை பற்றி பேசாதீங்க, அது வந்து பெரிய நாட்டுக்கே தேவை. பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டு நடமாட விட்டது யார்? திமுக. மாபெரும் ஒரு தலைவர் நல்ல கண்ணை தோற்கடித்துட்டு பாரதிய ஜனதா கட்சி சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற வைத்தது யாரு? திமுக. இந்த இஸ்லாமிய கலவரத்துக்கு வந்து அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இருந்துட்டு அதை கண்டுக்காம அதை நியாயப்படுத்திக்கிட்டது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் எல்லோரும் பாராளுமன்றத்தில் நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வருது பாரதிய ஜனதா கட்சி, ஒரு பெரிய மத கலவரத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு ஒரு இது பண்றப்ப karunanidhi அவர்கள் இங்கே அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி, அனைத்து கட்சியில் அவங்களுடைய கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டிட்டு வெளியே வரும்போது பத்திரிகையாளர்கிட்ட சொல்லும்போது அவங்களுடைய நாடாளுமன்ற கூட்டம் டெல்லியில் இது விஷயமாக நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வந்தால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து ஓட்டு போடுவோம்னு பேசுனது. அப்போ முஸ்லாமியரை வந்து பச்சை படுகொலை செய்ததை இவர் ஆதரிக்கிறாரா இல்லை எதிர்த்தாரா? இன்னைக்கு இந்த புனிதர்களை கட்டமைக்கிற சில ஊடகவியலாளர்கள்லாம் பேசுகிறப்ப எனக்கு ஒரு எரிச்சலாகவே இருந்தது. என்னடா இது, மனிதர்கள் இப்படியும் இருப்பாங்களா அப்படின்லாம் இருந்தது. என்ன வந்து இப்போ ஒன்றும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்கள் எதிரானது. அன்வர் ராஜா வந்துட்டார், நிறைய பேர் வந்துருவாங்க, இஸ்லாமிய மக்கள் அதிமுகவுக்கும் பாஜகவும் ஓட்டு போட மாட்டாங்க. இதான் இவங்க திரும்ப திரும்ப கட்டமைக்கிற விடயம். பச்சை படுகொலை செய்த காலகட்டம் 2002 பச்சை படுகொலை இஸ்லாமியர்கள் செய்யப்பட்ட அந்த காலகட்டத்தில் கூட்டணி வைத்து கொண்டிருந்த karunanidhi சொன்ன வார்த்தைகள் இவ்வளவு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை தான் நாங்கள் ஆதரிப்போம், வாக்கெடுப்போம், நம்பிக்கையில்லா தீர்மானம் வரப்ப வாக்கெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது karunanidhi. இப்போ இதை எப்படி பார்க்கணும் இந்த இஸ்லாமிய மக்கள்? அன்வர் ராஜா இதுக்கு போயிட்டு அங்கே உட்காந்துட்டு என்ன இதுக்கு பதில் சொல்லுவார்? கடந்த முறை அதிமுக கூட இதில் என்ன ஒரு பெரிய வேடிக்கை, இதை பற்றி யாருமே பேசலை. என்னன்னா முழுக்க முழுக்க இவர்கள் ஏதோ பெரிய புனிதர்கள் போலவும், அதிமுக வந்து ரொம்ப படு மோசம் போலவும், பாரதிய ஜனதா கட்சி அதை விட படு மோசம் போலவும், பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப நல்ல கட்சி சொன்னது யாரு? நான் இல்லை, karunanidhi அவர்கள். அங்கே நடந்த கலவரத்தை பற்றி சொன்னது என்ன? அது ஒரு உள்நாட்டு விவகாரம், கண்டுக்கிறதுக்கு இல்லை, அதை விட்டுட்டு போங்க சொன்னது யாரு? karunanidhi. RSS வந்து ஒரு சமூக சேவை, திமுகவை போல ஒரு சமூக சேவை இயக்கம் தான் அப்படின்னு சொன்னது யாரு? karunanidhi. இப்படியெல்லாம் சொன்ன இந்த பக்கத்தில் இருக்க போய் சேர்ந்திருக்கிற அன்வர் ராசா இதுக்கெல்லாம் என்ன பதில் கேட்பார்? முதல்ல என் இனத்தை கொன்று குவித்த குஜராத்தினுடைய அந்த கலவரத்துக்கு திமுக பதில் சொல்றது என்னென்ன விதத்தில் சொன்னது கேள்வி கேட்பாரா? அவருக்கு வேற ஏதோ ஒரு மோட்டிவ். அவர் உண்மையிலேயே அவருக்கு வந்து இதுதான் காரணம். இஸ்லாமிய மக்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, இந்துத்துவா, அந்த மோடி, இந்த அமித்ஷா தான் இன்னைக்கு இருக்கிறாங்க, இவங்களால் தான் அந்த கலவரம் நடந்தது, எனக்கு ஒரு வழியாக இருக்கிறது, இஸ்லாமிய மக்கள் எல்லாரும் இது புறக்கணிக்கணும் அப்படின்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா திமுகவை முதல்ல புறக்கணிக்கணும்னு பேசியிருக்கணும்ல அன்வர் ராசா. அப்போ நீங்கள் போய் அங்கே அதிமுகவில் இருந்துட்டு திமுகவில் போய் சேர்ந்ததுல அர்த்தமே இல்லையே. அல்லாஷ்க்கு நீ வந்து துரோகம் பண்ணுறீங்கல்ல. யாரோ ஒருத்தர் அதில் பேசியிருந்தார், ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்களுக்கு, ஜெயலலிதா அவர்களுக்கு, எடப்பாடி அவர்களுக்கு, அந்த கட்சிக்கு, அந்த தொண்டர்களுக்கு, ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே பெரும் துரோகம் செய்தவர் அன்வர் ராசா அப்படின்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவருடைய அல்லாஷ், ஒரே இறைவன் சொல்லக்கூடிய அந்த அல்லாஷுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு. நீ எப்படி யாராவது ஒரு நல்ல இஸ்லாமியர்கள் போய் திமுக பக்கம் சேர்வார்களான்னு ஒரு கேள்வி இருக்கணும். குஜராத் கலவரத்துக்கு இன்ன வரைக்கும் நியாயப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு புண்ணியவான். சரி, அதை விடுங்க. அடுத்தது நீங்கள் வந்து என்ன நியாயப்படுத்துறீங்க? பாரதிய ஜனதா கட்சி கூட அதிமுக கூட்டணி கடந்த முறை கூட்டணியில் இருந்தது. 2014லிருந்து 2021 வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு நிலைப்பாட்டில் தானே இருந்தது, கூட்டணியில் இருந்துகிட்டு இருந்தது. இங்கே ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். திமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டு நேராக மந்திரி சபையில வாங்கிட்டு, மந்திரி சபையில அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், அவருடைய மருமகன் உள்ளிட்டவர்களுக்கு கொழுத்த மந்திரி பதவியை வாங்கிட்டு சாகும் வரை அவரை மருத்துவமனையில வச்சு சுயநலம் முழுக்க முழுக்க அதை சொல்ல வரேன் நான். நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை வந்திருக்கிறதா, எதனா ஒரு பெரிய ஸ்கீமை கொண்டு வந்திருக்கிறாங்களா? 2099லேருந்து பிறகு 2004 வரைக்கும் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மந்திரி பதவி வேணும் தான் டெல்லிக்கு நடமாடினார் karunanidhi. ஒரு பெரிய சொல்லிக்கிற மாதிரியான இந்த திட்டங்களை அது கொண்டு வந்து பெரிய அளவில் செய்தாங்கன்னா இல்லை, உருட்டிக்கிட்டே இருந்தார், ஏதாவது உருட்டிக்கிட்டே இருந்தார். நல்ல சுகமான மந்திரி பதவிகளுக்கு மட்டும்தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தார். 2004 வந்தோடனே அப்படியே பல்ட்டி அடித்து ஒரே இரவுல அப்படியே வந்துட்டு இது மத சார்பு கட்சி, மத இதில் இருக்கிறதுல கட்சி பாரதிய ஜனதா கட்சின்னு அப்படியே congress உக்கு பல்ட்டி அடித்து congress லேயும் மந்திரி சுகத்தை தான் அனுபவிச்சாங்க. அதில் தான் 2Gலாம் அடிச்சது. அதில் தான் 1,75,000 76,000 கோடி இங்கே 1,70,000 ஈழ மக்களை பலி கொடுப்பதற்கான அந்த காரணமாக அமைஞ்சது. அதுதான் அந்த ஊழல் தான். ஊழலை செய்ய சொல்லி குடிமையை பிடிச்சிக்கிட்டு நீ ஈழ பிரச்சனையில பெருசாக எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன துரோகத்தை செய்ய வச்சது congress.
வயிறு நிறைய வயிறு முட்டை பணத்தை தின்னுட்டு ஒரு இனத்தை பலி கொடுத்தது திமுக. அந்த இனத்துக்கு எப்படி இவர் போறாரு அன்வர் ராசா ஒரு தமிழனா இருந்துக்கிட்டு அப்படின்ட்டு கேள்வி வருது இல்லை. சரி, இவர்கள் கூட்டணி வைக்கும்போது மந்திரி சபைகளை தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அதிமுக 2014லிருந்து 2021 வரைக்கும் கூட்டணியில் இருந்தபோது 11 மருத்துவ கல்லூரிகளை வாங்கி கொடுத்தது தமிழ்நாட்டு. வேற எந்த மாநிலமும் இப்படி சாதிக்கவே இல்லை. அதிமுக சாதிச்சது. அதிமுக எடப்பாடி நினைத்திருந்தால் நாங்கள் மந்திரி சபையில் எங்களுக்கு மந்திரி பதவி வேணும், நல்ல பதவியாக வேணும், கொழுத்த பதவியாக வேணும், இன்னும் எங்கள் குடும்பத்தில் யாருன்னா மருமகன் இருந்தால் மருமகனுக்கு பதவி வேணும்னு எடப்பாடி வாங்கி கொடுத்து அதில் எதனா பெரிய அளவில் ஊழல் பண்ணுற அளவுக்கு துறைகள் எதனா இருந்துச்சுன்னா, இன்னும் தொலைத்தொடர்பு துறை இந்த மாதிரி எதனா இருந்துச்சுன்னா, காற்றலையில் சுருட்டுற மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அதை கேட்டு வாங்கியிருப்பார். அந்த மாதிரி எதுவுமே வாங்கலை அவங்க. முழுக்க முழுக்க 11 மருத்துவக் கல்லூரிகளை வாங்கியிருந்தார். மண்டியிட்டது, அடிமையாக இருந்த கட்சி அதிமுகன்னு என்னென்னோ பேசி பார்த்தாங்க. ஆனால் அந்த 11 மருத்துவக் கல்லூரியை தான் பின்னாடி வந்து டிஆர் பாலோ அல்லது துரைமுருகனோ 2 பேர்ல யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து பாரதிய ஜனதா கட்சி மோடியை இப்போ அடிக்கடி கூப்பிட ஆரம்பிச்சாங்க 2001லேருந்து 2002 அந்த காலகட்டத்தில். அப்போ பற்றி கேட்கும்போது தமிழ்நாட்டுக்கு 11 மருத்துவக் கல்லூரிகளை வெள்ளி தட்டில் வைத்து கொடுத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்கள் அப்படின்னு பாராட்டி பேசுனாங்க. அப்போ அன்வர் ராசா போன்றவர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? நீங்கள் கட்சி மாறிக்கிங்க, உங்களுக்கு வேற ஏதோ ஒரு நோக்கம், நீங்கள் மாறிட்டீங்க. இப்போ இவர் போனதால ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் அங்கே போயிடுதா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அவருக்கு பிறகு அன்வர் ராஜாவுக்கு பிறகு அதே இஸ்லாமிய சமூகத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னும் வேகமாக களமாடுவார், அது வேற விஷயம். இப்போ அதிமுகவை நான் நியாயப்படுத்தி எல்லாம் பேசலை. ஆனால் மக்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவர்கள் கூட்டணி வைக்கும்போது மந்திரி பதவியை வாங்கி ஊழல் செய்து பணத்தை நிறைய சேர்த்துக்கிட்டாங்க. அதிமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்தது கூட்டணி மந்திரி சபை வேணும்லாம் கேட்கல, 11 மருத்துவக் கல்லூரிகளை வாங்கிட்டு வந்தது. என்னன்னா சிஏஏவுக்கு உங்களை ஆதரித்து வாக்களித்தார்கள், அதனால நீ ஒட்டுமொத்த மக்களுக்கும் துரோகம் பண்ணிட்டு வந்திருக்குது திமுக. எத்தனை விதத்துல வாக்கெடுப்பு நடத்தாமல் வெளிநடப்புன்னு செய்துட்டு மீத்தேன் விஷயத்துல நீங்க என்னென்ன பண்ணீங்க, எவ்வளவு பித்தலாட்டம், எவ்வளவு நீங்க செய்திருக்கீங்களே, அதெல்லாம் பேசு பொருளாகலையே. என்ன ஒன்று, அதிமுக பக்கத்துல இந்த மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்கான இது வந்து வீக்கா இருக்குது, பலகீனமா இருக்குது. இப்படியான இந்த ஒட்டி திண்ணைகளை நிறைய பேரை வச்சுக்கல, ரைட் அப் மேன்களை நிறைய பேரை வச்சுக்கல. மாசத்துக்கு ஒரு முறை வந்துட்டு மூப்பனார் பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாளிகையில் கூப்பிட்டு முக்கியமான ரைட்டப்பர் யூடியூபருக்கெல்லாம் ஒரு தொகையை கொடுத்து பிரித்து இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் கூவுங்க, கூப்பாடு போடுங்கன்னு சொல்றதுக்கான அந்த இது மாதிரிலாம் அதிமுகவில் பண்ணலை. அது இன்னும் விளங்காதவே இருக்குது அந்த விஷயத்தில், அது விடுங்க அதை. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்டர் தன் எது வந்து எது இதை விட இது சிறந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திமுக விட அதிமுக எவ்வளவு மேல் அப்படின்ற நிலைப்பாட்டில் நம்ம பேசுகிறோம். திமுக அவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப மந்திரி பதவி மேலே குறியா இருந்தது. தன்னுடைய மகனுக்கு மந்திரி பதவி, முரசொலி மாறனுக்கு. அதுக்கு பிறகு வந்தோடனே அடுத்தது மாறன் போயிட்டார், முடிஞ்சு போச்சு. இன்னொரு முரசொலி மாறனுடைய மகன், இன்னொரு மருமக பிள்ளை பேரன் தயாநிதி மாறனுக்கு நல்லா கொழுத்த மந்திரி பதவியாக கொடுங்க.
ஏன்னா கட்டி கட்டியாக உருட்டி சாப்பிடணும்ல பணத்தை, அதனால அந்த மாதிரி கேட்டு தான் வாங்கி நீங்கள் சுகப்பட்டிருக்கீங்களே ஒழிய மக்களுக்கு எதுவும் செய்யலை. ஆனால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில இருந்து 11 மருத்துவக் கல்லூரியை வாங்கிட்டு வந்திருக்கு. இதை பேசுறதுக்கு இல்லை. உண்மையிலேயே இங்கே வந்து அன்வர் ராஜா அந்த பக்கம் போனதில் இஸ்லாமிய சமூகம் முழுக்க திரண்டு அப்படியே திமுக பக்கம் நிற்கிது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. திமுகவும் இஸ்லாமியர்களுடைய படுகொலை நடந்துட்டு இருக்கிற 2000 பேருக்கு மேலே பச்சை படுகொலை நடந்திருந்த போது மோடியினுடைய தோள் மீது கை போட்டு சுற்றி கொண்டிருந்த நபர் தான் karunanidhi. மோடிக்கு welcome சொல்லி கொண்டிருந்தவர் தான் karunanidhi. அந்த கொலையை நியாயப்படுத்தி பாராளுமன்றத்தில் மற்ற எதிர்க்கட்சிகள் தீர்மானம் கொண்டு வந்த போது நாங்கள் ஆதரிப்போம் சொன்ன யோக்கியவான் தான் karunanidhi. சிறுபான்மையினர் மக்களுக்கு பச்சை துரோகம் செய்தவர். அப்படி ஒன்றும் புனிதர்லாம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அன்வர் ராசா போய் அங்கே சேர்ந்ததில் வந்துட்டு நியாயம் இருக்குன்னு கற்பிக்கிறதெல்லாம் கிடையவே. அவருக்கு அங்கே பிடிக்கல வந்திருக்கிற, அதோடு நிறுத்திக்கலாம், அது வேற விஷயம். அவர் வந்து சிறுபான்மையினர் அது வந்து உடனே வந்து பார்த்தா அந்த அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருச்சு, அதனால தான். ஏன்னா அதிமுக அதே திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வைக்கிற போதெல்லாம் மௌனமாக இருந்துட்டு படுத்துக்கிறீங்களே எப்படி? Seeman சொன்னார், அது வந்து வழக்காயிருக்கு, அது சொல்லக்கூடாது. ஏதாவது சாப்பிட்டுட்டு போதையில் படுத்துட்டு இருந்தீங்களா நீங்களா நான் பேசாமல் கேட்டிருந்தார்ல, அந்த மாதிரி தான் கேட்க தோணுது நமக்கு. எதுக்கு இப்படி ஒரு போலி கட்டமைப்பு? இது ஒரு சாதாரண கட்சிக்குள்ளே இந்த கட்சியில் பிடிக்கலன்னு அந்த கட்சிக்கு போகிறாங்க. ஏன் திமுகவிலேருந்து நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு போகலை? அது போல் அந்த கட்சியிலேருந்து வந்தாங்க, அவ்வளோதான் ஒரு செய்தி, அதோட முடிஞ்சு போச்சு. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் பிடிக்கலை, அப்படியே திரண்டு வருகிறது. அதிமுக கூடாரம் நிறைய பேர் காலி ஆகிட்டு பல மூத்த தலைவர்கள் இங்கே வர்றதுக்கு இருக்காங்க. ஏன் அப்படி உருட்டணும்? எதுக்கு இது? என்ன தேவை உங்களுக்கு? உங்களுக்கு ஹவுசிங் போர்டில் வீடு கொடுத்துதான் வாங்கிட்டு போங்க. ஹவுசிங் போர்டில் புதிய கிரவுண்டு ஒதுக்கி கொடுத்துருக்காங்கன்னா வாங்கிட்டு போங்க. வீடு இருக்கிறப்போ இன்னொரு வீடு உங்களுக்கு கொடுத்துருக்குது ஹவுசிங் போர்டில் வாங்கிட்டு போங்க. வேறு எதனா சிறப்பு சலுகைகள் உங்களுக்கு எதனா செய்ததை செய்துக்கிடுங்க. ஒரு குத்தமும் சொல்லலை அதெல்லாம். ஆனாலும் வரலாற்றை மறைச்சிட்டு ஒரு பக்கம் நியாயத்தை வந்து நீங்கள் ஒரு பக்கம் அநீதியை மறைச்சிட்டு இன்னொரு பக்கம் ஒரு சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்தி ஏன் நீங்கள் பெரிய பிரச்சாரமாக பண்ணணும்னு நம்ம கேட்க வரோம். இதுதான் விஷயம் இதில். அதனால் திமுக ஒன்றும் அவ்வளோ புனிதமானதல்ல. இஸ்லாமிய சமூகம் திரும்ப திரும்ப யோசித்து பார்க்க வேண்டிய அந்த காலகட்டம். ஒரு அன்வர் ராஜா அந்த பக்கம் வந்து இதெல்லாம் மொத்த மொத்த இஸ்லாமிய மக்களும் அப்படி வந்துட்டாங்கன்றதெல்லாம் அது ஏற்புடையதாக இருக்காது. அதே அதிமுகவில் இன்னும் பல இஸ்லாமிய சகோதரர்கள் வீரியத்தோடு இருக்கிறார்கள். இந்த பக்கம் திமுக செய்த துரோகத்தை விட எடப்பாடி அரசு இஸ்லாமியர்களுக்கு பெருசாக எதுவும் செய்திடலை. என்ன அதுதான் முதல்ல கவனிக்கணும். பட்டியலை போட்டு பார்த்தீங்கன்னா அதிகம் துரோகம் செய்தது இஸ்லாமியர்களுக்கு திமுக தான் தோணுமே ஒழிய அதிமுக ஒருபோதும் இல்லை அப்படின்னு தான் நம்முடைய கணிப்பு. இதில் இன்னொரு விஷயம் வந்து திமுக தான் பாரதிய ஜனதா கட்சியை ரொம்ப வலுவாக எதிர்க்கிறது. திமுக தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதை தடுக்கிறதுக்கு சீன பெருஞ்சுவராக இருக்கிறது. திமுக மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி அப்படின்னு நிறைய பேர் உருட்டிகிட்டு இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்கிறாங்க.
உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியை திமுக எதிர்க்கிறதா அப்படின்னு பார்த்தாக்கா இல்லை, அதில் சுழியம் ஜீரோ அப்படின்னு தான் ஒரு மக்களை ஏமாற்றுகிற ஒரு வேலையை செய்துக்கிட்டு இருக்குது. எதிலெல்லாம் அவர்கள் எதிர்க்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா நீட்டை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மற்ற மற்ற விஷயங்களுக்கு எங்களுக்கு வரியை வந்து பிரித்து கொடுக்கல, நிதியை வந்து பிரித்து கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொகையை உரிய தொகை பிரித்து கொடுக்கல. இது ஒரு பெரிய பிரபகண்டா மாதிரி பண்ணிட்டு இதுக்காக நாங்கள் வந்து பாராளுமன்றத்தில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நாங்கள் குரல் கொடுப்போம், கீழடியில் துரோகம் செய்யுது. இதெல்லாம் கீழடிக்கும் இவர்களுக்கும் முதல்ல என்ன இருக்குது? இப்போ எதையெல்லாம் எடுத்தால் அரசியல் பண்ண முடியுமோ அதை செய்கிறாங்க. நான் என்னன்றேன், நீ ஒரே ஒரு யோக்கியமுள்ள திமுகவாக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள நீங்கள் மறைமுகமாக பேரம் நடத்தாத ஒரு அரசியலை செய்பவர்களாக இருந்தால் எங்களுக்கு வர வேண்டிய நிதியை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு நாங்கள் ஒரு பாடத்தை கற்பிப்போம்னு சொல்லிட்டு பரந்தூர் விமான நிலைய திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் தாராளமாக சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஒரு மானமுள்ள ரோஷமுள்ள ஒரு மாநில சுயாட்சி, நாங்கள் தான் மாநில சுயாட்சின்னு சொல்லிக்கிற ஒரு கட்சி என்ன செய்யணும்? எனக்கு உண்டான நீ ஒரு பங்கு ஒதுக்கீடு நீ கொடுக்கல, நிதியை கொடுக்கல, என் மக்கள்கிட்ட இருந்து வரி வசூலிச்சதை அதில் வர வேண்டிய பங்கு எனக்கு முறையாக கொடுக்கறதே நீ கொடுக்கல, எனக்கான திட்டங்களை நீ அழுத்திட்டு இருக்கிற, எனக்கான கொடுக்க வேண்டிய கொடுப்பனைகளை நீ தடுத்துக்கிட்டே இருக்கப்ப உன்னுடைய திட்டத்தை நான் ஏன் வந்து செய்யணுன்ற கேள்வி நியாயமாக திமுக கேட்டிருக்க வேண்டுமா வேண்டாமா? ஏன்னா 65,000 கோடிக்கு மேலான பட்ஜெட் அது, பணம் முழுக்க முழுக்க. ஆனால் ஒரு பக்கம் நீங்கள் திமுக வந்து பாஜக சொல்கிற திட்டங்களை எல்லாம் காலால் இப்படி எட்டி வச்சு சொல்கிற வேலைகள்லாம் நீங்கள் கையால் எடுத்து செய்துட்டே இருக்கிறீங்க. அதானிக்கான துறைமுக விரிவாக்கத்துக்கு வந்து உங்களுக்கு அந்த துறைமுக பகுதியை நீங்கள் விரிவாக்கம் பண்ணி கொடுக்கறதுக்கு இடத்த நீங்கள் இன்ன வரைக்கும் அனுமதிச்சுட்டு இருக்கிறீங்க. 8 வழி சாலை போட்டு முடிச்சிட்டோம், கிட்டத்தட்ட முடியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க நீங்கள். அப்புறம் எல்லா மத்திய அரசுடைய எல்லா திட்டம் புதிய கல்விக் கொள்கைகள் நல்லவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் உள்ளார மாநிலத்தில். ஆனால் முழுக்க முழுக்க புதிய கல்விக் கொள்கை தான் அது நமக்கு சிறிதும் உதவாதது. குறிப்பாக ஏழை மக்களுடைய படிப்பு இனி கேள்விக்குறியாகும், ஒரு வர்த்தக படிப்பாக மாற்றப்படுகிறது அப்படின்னா அந்த இது முழுக்க முழுக்க நமக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்கள் போட்ட கமிட்டி தலைவர் டாக்டர் மிகப்பெரிய ஒரு படிப்பாளி அறிவாளி ஜவஹர் நேசன் அவர் பகிரங்கமாக பேட்டி கொடுத்துட்டே வந்துட்டார். ஒரு கமிட்டியை போட்டிருக்குது திமுக, அதுக்கு என்ன போட்டிருக்குது. ஆனால் என்ன பேரெல்லாம் இன்னொரு டீமை வச்சுக்கிட்டு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து இப்படி ஒரு தனியாக ஒரு டீமை வச்சுட்டு செய்கிறாரு. திமுக அரசு அனுமதிக்குது. பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில் என்ன இருக்குதோ அதை அப்படியே பெயிண்ட் அடித்து தலைப்பை மாற்றி இதில் உள்ள வைக்கிறாங்க. வெளிப்படையாக பேட்டி கொடுத்தாரு. இன்ன வரைக்கும் உங்களை அவருக்கு சொன்னது தவறுன்னு வழக்கு போட முடியல. இப்படி பல திட்டங்கள் மத்திய அரசு வந்து இந்த தமிழ்நாட்டை நாசகரமாக கொண்டு வர்றதுக்கான எல்லா திட்டத்தையும் நீங்க தலைமையில வச்சுட்டு செய்துட்டு இருக்கிறீங்க திமுக. ஆனா ஊரை என்னன்னு ஏமாத்துறீங்கன்னா நாங்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்போம். எதிர்க்கிற கட்சியாக இருந்தால் என்ன பண்ணணும்? வரியை வந்து வசூல், ஜிஎஸ்டி அது இதுன்னு எந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த நிறுவனமும் வர்த்தக நிறுவன கடை அது இது நிறுத்துங்க பார்க்கலாம். வரி கொடா இயக்கம் நடத்துங்க, தாராளமாக நடத்தலாமே. உனக்குண்டான உரிமையை கொடுக்காத போது நீ ஏன் வாரி வாரி கொடுத்துக்கிட்டு இருக்கிற, ஏன் அனுமதிக்கிற? பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரட்டும், தமிழ்நாடு அரசு வசூல் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். இதுதான் மாநில சுயாட்சி.
ஏற்கனவே இருந்தது ஏன் மாற்றணும்? யார் இருக்கும்போது மாறினது? இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஆக எதுக்கு சொல்ல வரேன்னா, முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு அண்டர் கிரவுண்ட் அஜெண்டான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து வச்சுக்கிட்டு நாங்கள் தான் எதிர்க்கிறோம்னு வெளியில் ஒரு போராட்டத்தை சும்மா ஹம்பக்குவா பண்ணிக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டில் நிறைவேற்றக்கூடிய அரசா ஒரு திமுக இன்னைக்கு இருக்குது. இதுதான் நீங்கள் எல்லாத்தையும் கவனிக்கணும். பரந்தூர் விமானத்தை வந்து தொடை தட்டிக்கிட்டு வந்து நிற்குது, நாங்கள் செய்து முடிப்போம். அந்த களத்தில் உழுந்து புரண்டு படுத்து நிற்கிறாரு ஏவா வேலு, எல்லாம் சும்மா இல்லை. அப்போ எதுக்கு நீங்கள் பாரதிய என்ன மாநிலத்துக்கு வரக்கூடிய நிதியை நீங்கள் முறைப்படி வசூலித்து எனக்கு கொடுக்க வேண்டிய நிதியை, கல்விக்கான நிதியை கொடுக்காத இருக்கிற பாரதிய ஜனதா அரசை கண்டித்து மத்திய அரசினுடைய திட்டங்களை நாங்கள் நிறுத்துகிறோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு முறை ஏன் நீங்கள் இன்ன வரைக்கும் சொல்லலை, ஏன் துணை போயிட்டு இருக்கீங்க அப்படின்றத இந்த மக்கள் எல்லோரும் யோசிச்சாங்கன்னா குறிப்பாக இதனுடைய உள் விவகாரம் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.